அல்லா மாலிக், என் அன்பு குழந்தையே, உன் வழித்துணை சாயப்பா உனக்காக பேசுகிறேன், உனக்காக பேசுகிறேன். நீ ஆனந்தமாக வாழலாம், அழகாக வாழலாம், நிம்மதியாக இருக்கலாம். ஆனால் ஒன்றை மட்டும் நீ புரிந்து கொள்ள வேண்டும். எதுவும் உன்னுடைய கையில் இல்லை, எதுவும் உன்னுடைய கையில் இல்லை என்பதை மட்டும் நீ புரிந்து கொண்டாயானால் நீ நிம்மதியாக இருப்பாய். உலகில் இருக்கிற அனைவருக்கும் ஏதோ ஒரு கடமை இருக்கும், ஏதோ ஒரு பொறுப்பும் இருக்கும். அது அது அவர்களின் அறியாமையை தவிர வேறு ஒன்றும் இல்லை. எது உன்னுடைய கட்டுப்பாட்டில் உள்ளது என்று சற்றே சிந்தித்து பாரேன். உன்னுடைய உடலே உன்னுடைய உடலே உன்னுடைய கட்டுப்பாட்டில் இல்லையே, அப்படித்தானே? உன்னுடைய உடம்பே உன்னுடைய பேச்சை கேட்காத பொழுது உலகத்திலே வேறு யார் உன்னுடைய பேச்சை கேட்பார்கள்? அட, உடலை விட்டுவிடு. உன்னுடைய தலைமுடி கூட உனது கட்டுப்பாட்டில் இல்லை. முடி என்பது நரைப்பதும் அது உதிர்வதும் அங்கே வழுக்கை விழுவதும் யாருக்குத்தான் பிடிக்கும்? உனக்கு கூட பிடிக்காது. முடி நரைப்பதையோ அது உதிர்வதையோ உன்னால் தடுக்க முடியவே இல்லையே. உன்னுடைய உடலுக்குள் என்ன நடக்கிறது என்று தெரியுமா உனக்கு? தெரியவே தெரியாது, தெரியவே தெரியாது. அப்படித்தானே? தெரியாது. உண்ட உணவை உண்ட உணவை நீயா ஜீரணம் செய்கிறாய்? அதுவே அதுவே அதுவாகவே ஜீரணமாகிறது. உன்னுடைய இருதயத்தையும் உன்னுடைய குடல்களையும் உன்னுடைய கணையத்தையும் சிறு நீரகத்தையும் நீயா இயக்குகிறாய்? நீ இயக்குகிறாயா? அது தானாக இயங்குகிறது. இப்படி இப்படி உனக்கு சொந்தமான உன்னுடைய உடம்பே உன்னுடைய கட்டுப்பாட்டிலும் உன்னுடைய பொறுப்பிலும் இல்லாத பொழுது உலகத்திலே பலவற்றையும் உன்னுடைய பொறுப்பு என்று நீ சிந்திப்பது அறியாமை, அறியாமைதானே? மழை உன்னை கேட்டா வானிலிருந்து பொழிகிறது, மரம் உன்னை கேட்டா முளைக்கிறது, உலகம் உன்னுடைய பொறுப்பிலா சுழலுகிறது, நட்சத்திரங்கள் உன்னுடைய பொறுப்பிலா ஜொலிக்கின்றன. நீதான் நீதான் வானில் உள்ள கோள்களை கீழே விழாமல் அந்தரத்திலே தாங்கி பிடிக்கிறாயா? உன்னுடைய பொறுப்புணர்ச்சியும் கடமை உணர்ச்சியும் எவ்வளவு அறியாமை. எதுவுமே எதுவுமே உன்னுடைய பொறுப்பில் இல்லை. எந்த சக்தி உன்னையும் சேர்த்து அனைத்தையும் இயக்குகிறதோ அது அனைத்தையுமே பார்த்து கொள்ளும். நீதான் பார்த்து கொள்கிறாய், நீதான் எல்லாவற்றையும் செய்கிறாய், நீதான் உன்னுடைய வாழ்க்கையை வாழ்கிறாய், நீதான் மற்றவர்களையும் வாழ வைக்கிறாய் என்கின்ற அறியாமையிலே நீ வாழ்ந்து கொண்டிருக்கிறாய்.
எதுவும் உன்னுடைய பொறுப்பில் இல்லை. உன் கடமை எதுவோ, வாழ்க்கையிலே எந்த வேலையை, எந்த உழைப்பை, எந்த முயற்சியை நீ செய்கிறாயோ அது மட்டும்தான் உன்னுடைய பொறுப்பு. உனக்கு ஏன் வீண் கவலை? எல்லாவற்றையும் என்னிடத்திலே கொடுத்து விடு. எதுவும் உன்னுடைய கையில் இல்லை. அமைதியாக இரு, அமைதியாக இரு, ஆனந்தமாய் வாழலாம். உன்னுடைய சுமைகளையும் உன்னுடைய துன்பங்களையும் தேடி தேடி அலைந்து மூட்டையாக கட்டி கொண்டு தோளிலே தோட்டுக்கொண்டு தோளிலே போட்டுக்கொண்டு அதை சுமந்து கொண்டிருக்கிறாய். யாராவது தொடர் வண்டியிலே செல்லுகிற ஒரு பயணி எல்லா சுமைகளையும் தன்னுடைய தோளிலே போட்டு சுமந்து கொண்டு பயணம் செய்வானா? மாட்டான். அதுபோல நீ செய்யாதே. இறக்கி வை, எல்லாவற்றையும் என்னிடத்திலே இறக்கி வை. உன் சுமைகளையும் உன்னுடைய துன்பங்களையும் என்னிடத்திலே இறக்கி வை, நான் பார்த்து கொள்கிறேன். உன் வாழ்க்கை என்கின்ற பயணத்தை வளமாக, அழகாக, அமைதியாக வாழ்ந்து வர கற்றுக்கொள். நான் இருக்கிறேன், அப்பா இருக்கிறேன், இல்லாத உறவாக இருக்கிறேன், இருக்கின்ற உறவாக இருக்கிறேன். அப்பா உன்னோடு வந்து கொண்டே இருப்பேன், நீ வென்று கொண்டே இருப்பாய். அல்லாஹ் மாலிக்.